நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் வீடியோ என்னால் போட முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மாடுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அது வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியும் ஒன்றும் சரி பண்ண முடியல. அதை பார்க்க பார்க்க வேதனையாக இருந்துச்சு. அதனால் டெய்லி வச்சு வேதனைப்படுறதுக்கு விற்றுட்டு 2 நாள் சங்கட்டப்பட்டுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் மாடை கொடுத்தாச்சு. அதனால் எனக்கு அந்த மைண்ட் செட்டில் வீடியோ எடிட் பண்ணி என்னால் போட முடியல. அதான் இந்த வார வீடியோ வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து போன வார வீடியோவுமே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையுமே நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வார வீடியோ மட்டும் கூட பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஓகேவா, வீடியோக்குள்ளே போமா. இந்த வாரம் வந்து மாடு வந்து பெரிய அளவில் வரல. அதாவது நல்ல மாடு அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி பெரிய அளவில் ஒன்றும் வரல. ஒரு சில மாடு வந்துருந்துச்சுங்க. அந்த மாதிரி நான் இருக்க மாடுகளை பூரா காட்டுறேன். அந்த மாதிரிலாம் நல்லா மச்சம் டிசைனாக இருக்குது பார்த்தீங்களா. தொடையில் ஒரு மச்சம், திமிழ் மேலே ஒரு மச்சம், சூப்பராக இருக்குது. அந்த செவலை வந்து இடவெட்டு தோரணையில் இருக்குது. அடுத்து இந்த வாரம் கரிச மாடுகள் வந்து கொஞ்சம் அழகாகவும் வந்துருந்துச்சு, அதிகமாகவுமே வந்துருந்துச்சு. அதில் இருந்து அந்த கண்டெல்லாம் காது வெட்டாமல் சூப்பராக இருந்துச்சு. அதை கண்டுன்னு நினச்சா பார்த்தா அது பல்லு சேர்ந்த மாடுன்னு ஒரு அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தாங்க பக்கத்தில் இருந்த அண்ணன். அடுத்து இந்த மாடு வந்து வியாபாரத்துக்கு தான் கொண்டு வந்திருந்தாங்க. நான் கூட கேரளாக்காரவங்க தான் வாங்குவாங்க, நல்லா எடையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிருந்தேன். பார்த்தா யாரோ வளர்ப்புக்காரவங்க வாங்கியிருப்பாங்க போல். அந்தளவுக்கு மாடு சூப்பராக இருந்துச்சு. கொம்பை மட்டும் கொஞ்சம் அந்த முனி ரெண்டு கொம்புலையும் திரிச்சு வச்சுருந்துச்சு. மற்றபடி மாடு சரியான வெயிட்டு, மாடு சூப்பராக இருந்துச்சு. நல்ல மாடு, நல்ல அமைப்பான மாடாக தான் இருந்துச்சு. அடுத்து இந்த வெள்ளை மாடெலாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சின்ன கண்டு தோரணையில் இருக்குது. ஆனால் எப்படியும் பல்லு 6 பல்லு அந்த தோதில் இருக்கும். அடுத்து அந்த மரமாடு வந்து நெத்தியிலலாம் அப்படியே சூடு போட்டிருந்தாங்க, அந்தளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த வாரம் வந்து ஒரு செவலை மாடை நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்படா அந்த மாடை வாங்குறது அப்படின்னு. அது எதனாலனா சம்சாரி ஒருத்தவங்க வாங்கி அந்த கல்லில் கட்டி போட்டு போயிட்டாங்க. நானும் அந்த அந்தான்னு விசாரித்து யார் என்னன்னு கேட்டதும் அப்புறம் ஒரு அண்ணனை கை காமிச்சாங்க. நானும் சரி அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னதும் நானும் விட்டுட்டேன். அடுத்து நான் வீடியோ எடுக்கும்போது தான் அந்த அண்ணன் சொன்னாங்க, தம்பி நீங்கள் யூடியூப் சேனலில் போடுறவங்க தானே அப்படின்னாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொன்னதும், நான் உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன்ப்பா, நான் அதை பார்த்துட்டு சென்னையிலேருந்து வந்து இந்த மாடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ ரொம்ப ஒரு சந்தோஷம், சரி நம்ம சேனல் மூலமாக பார்த்து வந்திருக்காங்க அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கொடைக்கானல்லேருந்து வந்து உழுகிறதுக்கு மாடு வாங்கியிருக்கோம் இங்கே அப்படின்னு சொன்னாங்க. வண்டி வாடகை எவ்வளோன்னு வரும்னதுக்கு வண்டி வாடகை எங்களுக்கு 7000 ரூபா வந்துரும்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்தளவுக்கு நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறையா பேருக்கு நம்மளையும் தெரியுது. நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, ரொம்ப சந்தோஷம் தான். சரி வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போவோம். சரி நான் பேச விட்டா நீ கூட பேசிக்கிட்டே இருப்பேன். அடுத்து இந்த இங்கே எனக்குள்ளே ஒரு மாடு காட்டுறேன் பாருங்க. நல்லா முன்தலையில் கொஞ்சம் செவலை கலர் தோரணையில் இருந்துச்சு மாடு. நல்ல மாடு தான் இதெல்லாம். இது கோணத்துக்கெல்லாம் ஏதாவது செஞ்சு விடுவோம் இந்த மாடெல்லாம். ஆனால் என்ன, எனக்கு அதோட கொம்பு அமைப்பு மட்டும் கொஞ்சம் பிடிக்கலை. அதனால நம்ம அந்த மாட்டுக்கிட்ட போகலை. நெத்தி மட்டும் செவலையாக இருக்குது பார்த்தீங்களா. பின்னாலாம் கரிசல் மாதிரி லைட்டாக செவலை பூத்த மாதிரி இருக்குது. நல்ல மாடு தான் உண்மையிலே. ஆனால் அந்த கொம்பு மட்டும் நமக்கு லைக் ஆகலை, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு கருப்பு மாடு கிடக்கு பாருங்களேன். அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல மாடு, நல்ல கொம்பு, ஒரு அளவு கொம்பு, அதாவது தேய்ச்சி வச்சுருந்துச்சு. மற்றபடி நல்ல கொம்பு தான் அந்த மாட்டுக்குமே. உண்மையிலே நல்ல மாடு தான் அந்த பின்னாடி இருக்க கருப்பு மாடுமே. அடுத்து இந்த இங்கிட்டு இன்னொரு மாடு காட்டுறேன், அந்த மாடு எப்படி இருக்குன்றதையும் பாருங்கள். அதுவுமே நல்ல மாடு தான், சூப்பராக இருந்துச்சு. இந்த மாடு தான் சொன்னேன். நல்ல வடிவம் இருக்குது. நாட்டு மாட்டில் பிறந்திருக்கும் போல். அந்த தலை மட்டும் கொஞ்சம் மாட்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அந்த கொம்பு இப்படி முன்னே வளைஞ்சிருக்குல்ல, அந்த வளைவு இல்லாமல் கொஞ்சம் நேராக இருந்துருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும் அந்த மாட்டுக்கு எதுக்கும்.
அடுத்து இந்த இதெல்லாம் சும்மா கிறக்கமாக இருக்குது, இதில் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை. நான் அந்த சொன்னேன்ல, அப்போ ஒரு கருப்பு மாடு பின்னாடி இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னேன்ல, அது இந்த மாடு தான். உண்மையிலே சூப்பர் மாடு, நல்லா ரெட்டை திமிழ் அமைப்பில் சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் எப்படி 6 பல்லு குறையாமல் இருக்கும். இது போடுற ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா அநியாயம் பண்ணுது. ஓடியாந்து டஸ் புஸ்ன்னு பாஞ்சிக்கிட்டு ஆயுவின்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. அடுத்து இந்த மரையுமே பார்த்தேன், இதுவுமே பல்லு சேர்ந்துருச்சு. நான் ரொம்பலாம் பார்க்கல, பிடிச்சி பார்த்துக்கிட்டு போது 6 பல்லு வரைக்கும் பார்த்தேன், அப்படியே தவிருச்சு மாடு. அப்புறம் சரி இன்னொருத்தவங்க வாங்கி கட்டியிருக்காங்க, அங்கிட்டு இங்கிட்டு விழுந்த காலு கையை உடச்சிக்கிறமேன்ட்டு நான் விட்டுட்டேன். அதனால தான் சொன்னேன் 6 பல்லு நான் பார்த்தப்ப எப்படியும் 8 பல்லு இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது அது தோரணைக்கு. அடுத்து இந்த கரிச மாடு, இதுவுமே எப்படியும் ஒரு 6 பல்லு குறையாம தான் இருக்கும். அது பார்க்க தான் கண்டு தோரணையில் இருக்குது, ஆனால் எப்படியும் அது இந்த வடிவத்துக்கெல்லாம் எப்படியும் பல்லு சேர்ந்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 6 பல்லு இருக்கும். இன்றைக்கி முக்கால்வாசி மாடு வந்து கொம்பு வந்து குட்டை குட்டை கொம்பாக தான் இருக்குது, பெரிய அளவுலலாம் ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த வாரம் வந்ததில் எனக்கு கொஞ்சம் லைக்கான மாடுனா இந்த மாடு. எனக்கு இந்த கொம்பு வந்து இப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பாதி கொம்பு, அதாவது தலையிலேருந்து கொம்பு வெளியே வரும்போது மஞ்சள் கலரு இல்லை வெள்ளை கலரில் இருக்கும், அந்த முனி மட்டும் கருப்பாக இருக்கும். அந்த கொம்பெல்லாம் பார்த்தாலே ஒரு அழகாக ஒரு விகாரமாக சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த கருப்பு மாடு பாருங்கள், இதுக்கும் அதே மாதிரி தான் கொம்பு. நான் அப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அமைப்பு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் என்ன கொம்பு கனம் மட்டும் பத்தலை அந்த மாட்டுக்கு. மற்றபடி உண்மையிலே அது நல்ல மாடு தான். இந்த மாடை பாருங்கள், இந்த வெள்ளை மாடு சூப்பர் உயரம், நல்ல மாடு. அடுத்து இந்த அந்த கருப்பு மாடுக்குமே நல்ல தலை தான், கொம்பு கனம் மட்டும் கொஞ்சம் பத்தலை. அடுத்து இங்கிட்டு ஒரு லைட்டாக ஒரு இடம் விட்டு தோரணை எல்லாம் மாடு இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த கலர்லாம் பாருங்கள், இந்த மர மாடெலாம் சூப்பராக இருக்குது, டிசைன் சரியான டிசைனில் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல டிசைனான மாடாக இருக்குது இந்த மர மாடு. அடுத்து இந்த இதை பாருங்கள், இதெல்லாம் நல்லா கேடி மாடு மாதிரி இருக்குது. இந்த இதைத்தான் சொன்னேன். இந்த வாரம் நான் வீடியோ வந்து கொஞ்சம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டே போயிட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த வாரம் மாடு வாங்கணுன்ற மைண்டில் தான் இருந்தோம். நம்ம மாடு கொடுத்தாச்சு, ஒரு மாடு வாங்கணுன்ற மைண்டில் இருந்தோம். நானும் காலையிலேருந்து ரொம்ப நேரம், அதாவது வெள்ளனாவே போயிட்டேன். நான் வெள்ளனா இருட்டாக இருக்கும்போதே போயிட்டேன். அப்போ இருந்தே அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். இன்னும் நல்ல மாடு இன்னும் சிக்கலை எனக்கு. ஒரு செவலை சொன்னேன்ல, அந்த செவலையத்தை வீடியோ எடுக்காமல் விட்டுவிட்டேன். நல்ல மாடு தான் அது உண்மையிலே. அது நான் சின்ன கிளிப் ஏதாவது கிடச்சுன்னா லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணி விட்றேன், அதை பாருங்கள். அடுத்து இந்தாங்கிட்ட ஒரு ஜெயங்கொண்டம்லாம் சூப்பர் மாடு தான் அதுவும். ஆனால் விளைஞ்சிருச்சு அந்த மாடெலாம். நான் சொன்னேன்ல, அப்போ சொன்ன மர மாடு இந்த மாடு தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மூஞ்சியில் மரம், எல்லா இடத்துலையுமே மரம் சூப்பராக இருக்குது, நல்ல லட்சணமாக இருக்குது. இதெல்லாம் நல்லா கரிச மாடு தான். என்னமோ தெரில, ஒரு அமைப்பு இல்லாத மாதிரியே நமக்கு தோணுச்சு. ஒரு சில மாடை பார்த்தாலே தோணும். இந்த படத்தில் கூட ஒரு டைலாக் சொல்லுவான் இல்லை, ஒரு பொண்ணை பார்த்தாலுமே தோணும் இவ தான்டா உன் வாழ்க்கைன்னு தோணுன்ற. அந்த மாதிரி மாடு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு 100 மாடு நிற்கட்டும், அவங்க வாங்கும்போது ஏதாவது ஒரு மாட்டில் லைக் ஆகிட்டாங்கன்னா அதை விட்டு வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த பசு மாடெலாம் சூப்பர் மாடு, உண்மையிலே லட்சணமான மாடு. நம்ம அண்ணன் கீழே வளவில் கடம்பன்னு ஒரு அண்ணன் இருப்பாங்க, அவங்க சொல்லி தான் நான் போய் இந்த மாடை வீடியோ எடுத்தேன். என்னால் வாங்க முடியல தம்பி அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அந்த அண்ணன் ரொம்ப வேதனைப்பட்டாங்க, அன்றைக்கி ரூபா இல்லாமல் வந்துட்டு தம்பி, என்னால் அந்த மாடை வாங்க முடியல தம்பி, இல்லைன்னா நேரம் வாங்கிட்டு போயிருப்பேன் அப்படின்னாங்க. அந்தளவுக்கு உண்மையிலே நல்ல மாடு. நண்பர்கள், இது வந்து 25/1 அந்த தேதியோட வீடியோ. இதெல்லாம் உங்களுக்கு டைம் இருந்தால் அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா பழைய வீடியோ வேணான்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வாரத்தோட வீடியோ நான் கம்மியாக தான் எடுத்திருந்தேன். ஏன்னா மாமாவுக்கு ஒரு மாடு வாங்கியிருந்தோம், அதனால் மாடு வாங்கிட்டு அப்படியே ஓடிட்டோம் லேட் ஆகுதுன்ட்டு. அடுத்து இந்த இதில் பூரா அந்த பால் மாடுகள்லாம் வந்துருந்துச்சு.
ஒரு சில நாட்டு மாடுகள் வந்து வந்துருந்துச்சு போன வாரம். அதில் இந்த மாடெலாம் நல்லா அமைப்பாக கொம்பு தலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அப்படி வி மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இது வந்து தேனி மர கலரில் இருக்குது. நல்ல நாட்டு மாடு. அந்த கண்டை பாருங்கள் எவ்வளோ ஓவியமாக இருக்குண்டு. நல்ல லட்சணமான கண்டு தான். அந்த தாயுமே நல்லா இருக்குது. உண்மையிலே சூப்பர் மாடு தான் ரெண்டுமே. கண்டு மாடாக வாங்கி கட்டியிருப்பாங்க போல். ஒரு அண்ணன் வளர்க்குற அண்ணன் தான் வாங்கி கட்டியிருக்கேன்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே நல்ல மாடு. அடுத்து இந்த மாடு வந்து வியாபாரத்துக்கு தான் பார்த்துக்கிருந்தாங்க. நல்ல நாட்டு மாடு, நல்ல திமிழ் வடிவம் இருக்குது, நல்ல தலை, நல்ல மாடு தான். இந்த கருப்பு மாடுமே நல்ல மாடு, சூப்பர் மாடு, நல்ல தலை செட்டு, நல்ல உடல் வாகு இருக்குது, சூப்பர் மாடு, நல்ல லட்சணமான மாடு. இந்த வெள்ளை மாட்டுக்கு கொஞ்சம் கொம்பு மட்டும் பத்தலை, மற்றபடி இதுவுமே நல்ல மாடு தான். அது என்னமோ தெரியல, நாட்டு மாடுகள் மட்டும் நம்மளுக்கு பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்குது. அந்தளவுக்கு அழகான மாடுகளாக இருக்குது நாட்டு மாடுகள் எல்லாமே. அந்த மாடுகளுமே நல்ல மாடுகள் தான். இந்த அதாவது 25/1 இந்த வாரம் வந்த மாடுகள் எதுவுமே நல்லா இல்லாமலாம் இல்லை, எல்லாமே நல்ல மாடுகளாக தான் இருந்துச்சு. நாட்டு மாடுகள் எல்லாமே அந்தளவுக்கு பிறவி ஒழுக்கமாக வந்துருந்துச்சுங்க. இந்த மாட்டிலலாம் முன்னாடி மச்சம் இருக்கிறது உண்மையிலேயே நம்மளுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல மாடு, நல்லா அசை போட்டுக்கிட்டு நிற்கிது பாருங்கள், எந்த ஃபால்ட்டும் இல்லாத மாடு. மோஸ்ட்லி மாட்டில் வந்து ஃபால்ட் இருந்துச்சுன்னா அசை போடாதுங்க, எச்சியாக வடியும், இல்லை வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடும், அந்த மாதிரி வந்துடும். நீங்கள் அடுத்து மாடு எதுவும் வாங்க போனீங்கன்னா மாடு வீட்டில் போய் பார்த்து வாங்குறப்ப நல்லா அசை போடுதா என்னன்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க, சரியா? அதை மட்டும் பார்த்தா போதும்னு நான் சொல்ல வரல, அதையும் பாருங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அதெல்லாம் குட்டை தான், ஆனால் நல்லாயிருக்கு பாருங்கள். கரிச கலரில் நல்லா குத்து கொம்பில் அந்த மரக்கன்றுலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்ல கலரு. இந்த இவனை பாருங்கள், இவன் தலைக்கும் அந்த நெத்தியில் ஒரு மச்சம் ஒரு வித்தியாசம் வளர்ந்துருக்கு பாருங்கள். மரம் ரொம்ப வேகமாக இருந்தேன், ஆனால் கொஞ்சம் இடம் விட்டு தோரணையில் இருக்கேன் அவன். மற்றபடி நல்ல கண்டு தான் அது. இடம் விட்டு மோஸ்ட்லி இப்போ யாரும் அவ்வளோ ஓட்டுறதில்ல, ஒரு சிலர் ஓட்டுறாங்க. ஒரு சிலருக்கு அதுதான் நல்லா எடுத்துக்கிறது, நல்லா பேர் வாங்கி தருது. ஒரு சிலருக்கு நல்லா ஜாதி அழுத்தமான மாடுகள்லாம் பேர் வாங்கி தருது. அந்த கண்டுகள்லாம் போய் கேட்டப்போ 18 ரூபாயோ என்னமோன்ற மாதிரி விலை சொன்னாங்க. அந்தளவுக்கு அது ஒர்த்து இல்லை. ஸோ நம்ம அதை கேட்கல, விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா அதில் சுழியும் கிடந்துச்சு, அதுவும் இல்லாமல் ரேட்டும் அதிகமாக சொல்கிறாங்கன்ற மாதிரி விட்டுட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த மாடுகள்லாம் பாருங்கள், வெள்ளை மாடுகள்லாம் கிடக்கு. இந்த மாடு ரொம்ப கிறக்கமாக இருக்குது, மற்றபடி நல்ல மாடு தான். அதெல்லாம் நல்லா நாட்டு மாடு, தோரணைக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் நல்லா கறவைக்கு இருக்கும், கறக்கிற மாதிரி ஒரு அம்சத்தில் இருக்கும் மாடு. ரொம்ப காலை தூக்கி உதையாமல் அந்த மாதிரி இருக்கும். அதுபோக சின்ன கண்டுகள், காளைகள் எல்லாமே இங்கிட்டு கிடந்துச்சு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்ல உயரமான காளையாக இருக்குது. ஆனால் தலை செட்டு ஒன்றும் அந்தளவுக்கு அம்சமாக இல்லை. முக்கியம் மாட்டில் ரொம்ப முக்கியமானதே தலை செட்டு தான். அது அந்த தலை செட்டை வச்சு தான் எப்படி லட்சணமாக இருக்குது மாடுன்றதே கணிப்பாங்க. ஒரு சில மாடு, ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ரொம்ப வயசான ஆளுகள்லாம் இந்த தலை இருந்தால் மாடு இப்படி வரும் அப்படி வரும்ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க அனுபவத்தை பொறுத்து சொல்கிறது. அந்த கன்றுலாம் நல்ல கன்று தான். அந்த குறா கண்டு கெடேரி கண்டு மாதிரி இருக்குது, நல்ல கண்டு, நல்ல அம்சமாக இருக்குது, நல்ல தலை செட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து அந்த கரிச கண்டுகளுமே நல்ல கண்டு தான். கொம்பு ஆனால் நான் மொதல் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தது கூட ஒரு அண்ணன் யோசிக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. மாடுகள் வந்து கொம்பு கனம் இருக்கலாம், அதுக்குன்னு ரொம்ப கனம் இருக்கக்கூடாது. கண்டுலே ரொம்ப கனத்து வரக்கூடாது கொம்பு.
அப்படி வந்துச்சுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு வேகம் இல்லாத மாதிரி கொஞ்சம் மந்தமாக இருக்க மாதிரி இருக்கும் ஒரு சில மாடுகள். ஒரு சில மாடு கொம்பு எப்படி இருந்தாலும் பாயுங்க. ஆனால் மோஸ்ட்லி கொம்பு வந்து கனம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப அதிகமாகவும் எடுத்துடக்கூடாது, நடுத்தரமாக இருக்கணும். மாடு விளையும் பாருங்கள், பல்லு சேர்ந்து விளையும், மாடு விளைஞ்சு உடம்பெல்லாம் பிரியும். அந்த நேரத்தில் கொம்பு கனம் வந்துச்சுன்னா நல்லது. அதாவது 2 பல்லு போடுறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கனத்து அந்த பல்லு சேரும்போது அப்படியே நல்லா கனத்து நின்றுச்சுன்னா ஓகே. கண்டுலே ரொம்ப கனத்து வருதுன்றப்ப அது வந்து தேவையில்லாத வேலை தான். அதெல்லாம் நல்ல கன்று தான். இதெல்லாம் ஒரு 2 பல்லு 4 பல்லு தோரணைக்கு இப்படி இருந்தால் வாங்கலாம். ஆனால் இது எப்படியும் 6 பல்லு 8 பல்லு குறையாமல் இருக்கும். அடுத்து இந்த அந்த வெள்ளை மாடு, இதெல்லாம் சூப்பர் தலை செட்டு பார்த்தீங்களா? கொம்பை பாருங்கள் எவ்வளோ அமைப்பாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது மாடு. இந்த இதுக்கெல்லாம் மச்சம், இன்றைக்கி மச்சம் உள்ள மாடுகளுக்கெல்லாம் தனி ஒரு மதிப்பு இருக்குது. இப்போ நம்ம மாமாவுக்கு ஒரு மாடு வாங்கியிருக்கோம், அதில் வந்து மச்சம் தான் கிடக்கும். ஒரு 5 மச்சம் 6 மச்சம் கிடக்கும். அந்த மாடு வந்து இன்னும் இறை சரியாக சாப்பிடாம இருக்குது. அதனால் நான் அதில் வீடியோ எதுவும் போடல. நான் கொஞ்ச நேரம் கழித்து நல்லபடியாக மாடு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டு விட்றேன். அடுத்து இந்த மாதிரிலாம் காக்காலைக்கு விட்றதுக்கு சூப்பர் மாடு. கிடமாடு யாராவது வச்சுருந்தா கூட வாங்கிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு மாட்டில் உயரம் இருக்குது. 2 அதாவது டபுள் பாடியாக இருக்குது மாடு. நல்ல தலை இருக்குது. கொம்பு மட்டும் கொஞ்சம் நீளம் கம்மியாக இருக்குது. இந்த கொம்பே போதும் ஆக்சுவலாக. பசுமாட்டில் நல்ல கொம்பு ஓட்டம் இருந்துச்சுன்னா மாடு வந்து கண்டுகளுக்குமே நல்லா கொம்பு வந்துடும். ரெட்டை திமிழ், திமிழ் கணத்தை பாருங்கள் எவ்வளோ கணம், கழுத்து கணத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சூப்பர் மாடு உண்மையிலே. அடுத்து ஜெயங்கொண்டம் கண்டுகளோட தோரணையில் ஒன்று வந்திருக்கு. ஆனால் சுத்தமான ஜெயங்கொண்டம் கிடையாது. அது கொஞ்சம் எதுலையா கிராஸ் விழுந்து அந்த மாதிரி வந்திருக்கும். ஆனால் கண்டு உண்மையிலே சூப்பர் அமைப்பு. அந்த ஜாதி ஒழுக்கம் வந்து அதில் ஓரளவுக்கு இருக்குது. அடுத்து இது பூராமே நம்பர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வண்டி வந்ததும் வண்டியில் ஏற்றிட்டு அவங்க கிளம்பணும்ல, அதுக்காக இப்போ நம்பர் எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இந்த பெயிண்டை வச்சு எழுதி விடுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி பெயிண்டை வச்சு நம்பர் போட்டு வச்சுருவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பருன்ற மாதிரி கணக்கு வச்சுக்குவாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி போட்டு வச்சு மாடுகளை ஏற்றிட்டு போயிடுவாங்க. அந்த கரசமெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல தலை, காது வெட்டலை, நல்ல அமைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது மாடு. நல்ல வால் வந்து ரொம்ப அகலம், அதாவது கனம் இல்லாமல் ஒல்லியாக இருக்கணும். அப்போனா கொஞ்சம் வேகமாக இருக்கும் மாடு, கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். வால் சன்னம்னு சொல்லுவாங்க. வால் சன்னம்னா அந்த வால் வந்து ரொம்ப கனம் இல்லாமல் அப்படியே லேசாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க மாடு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். அடுத்து இந்த இதெல்லாம் பாருங்க, கொம்பு நல்லா வந்து வளைஞ்சு ஓடுது பாருங்க. நல்ல கனம் மாடு, உயரம் இருக்குது, நல்ல நீளம் ஓரளவுக்கு இருக்குது, நல்ல அகலமான மாடு தான், நல்ல மாடு தான். அடுத்து அது பக்கத்தில் ஒரு குட்டை மாடு கிடக்கு. அடுத்து இந்த இதை பாருங்கள், நல்ல பிறவி ஒழுக்கமான மாடு. திமிழ் லைட்டாக சாஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. காது வெட்டாமல் இருக்குது, நல்ல லட்சணமான மாடு. காலில் ஒரு மச்சம் கிடக்கு பாருங்க அந்த மாட்டுக்கு. உண்மையிலே நல்ல மாடு அந்த மாடு. அடுத்து வந்து அந்த கருப்பு மாடு தான் அப்போ சொன்னேன், குட்டை மாடு பக்கத்துலேயே கிடக்குன்னு சொன்னேன்ல, அது வந்து அந்த கருப்பு மாடு தான். இந்த நெத்தியில் நம்பர் போட்டிருக்காங்க பாருங்க. கொம்பு சின்ன கொம்பு தான். இந்த மாடு என்னமோ எனக்கு கண்ணை பறிக்குது, அந்தளவுக்கு ஒரு பிறவி ஒழுக்கமான மாடாக இருக்குது பாருங்க. அடுத்து எங்கிட்ட எப்பயும் போல் கண்டுகள்லாம் வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. நல்லா டிசைன் டிசைனாக இருக்குது. இந்த மரக்கண்டுலாம் கிடக்கு பார்த்தீங்களா? நல்ல கண்டு, நிறையா கண்டு கிடக்கு.
அதே மாதிரி இந்த காளையுமே நல்ல மச்சம், சூப்பர் மச்சம் இருக்குது பாருங்க. நல்ல திமிழ் வடிவம், ஒரு மச்சம் இருக்குது நாடியில், அதாவது அந்த தாடையில் கிடக்கு. அடுத்து நல்ல மாடு தான், ஓரளவுக்கு உயரமான மாடு தான் அது, ஏற்றுக்கக்கூடிய மாடு. இந்த கேரளாவுக்கு போகிற வண்டியை பூரா எடுத்து மாடுகளை ஏற்றிக்கிருக்காங்க, இந்த தெரியுதா உங்களுக்கு? அடுத்து இந்த மாடுமே பாருங்கள், லைட்டாக அங்கங்கே மரம் கிடக்கு. அடிநாடியெல்லாம் சூப்பர் மரம், நல்ல மரம் கிடக்கு. மாடு ஒன்றும் விஷயம் இருக்க மாதிரி தெரியலை. நல்ல மாடு தான், ஆனால் பிறவிக்கு நல்ல பிறவி, நல்ல மாடு. அடுத்து இந்த மாடு பாருங்கள், நல்ல பிறவி. கோயில் மாடுகளுக்கெல்லாம் இப்படி மாடு வாங்கி விடுவாங்க. இந்த முக அமைப்புக்கு கோயில் மாடுன்றதெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா ரசிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன், இந்த பாயிறதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் நம்ம பேசுகிறதே கிடையாது. நம்மளுக்கு எப்படின்னா மாடு ரசனையான மாடாக இருக்கணும், பார்க்கவும் கொஞ்சம் ஆசையாக இருக்கணும், ஆர்வமாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த கன்றுலாம் உண்மையிலே நல்ல கன்று தான். அடுத்து இந்த உள்ளே இருக்க கருப்பு, இந்த குட்டை, இதெல்லாம் நல்ல வேகமான குட்டையாக இருந்துச்சு. குட்டை மாடு வந்து இன்றைக்கி மோஸ்ட்லி நிறையா மாடு பாயுது. அது நிறையா பேர் சொல்கிறா குட்டை மாடு நல்லா வரும் நல்லா வரும்ன்றாங்க. நம்மகிட்ட இப்போ ஒரு இது உம்பலச்சேரி மாட்டில் ஒன்று வந்துருந்துச்சு, 6 பல்லு. அன்றைக்கி நான் ஏதோ ஒரு மைண்டில் வாங்கிட்டேன் அந்த மாடை. ரொம்ப வடவடன்னு இருந்துச்சு, குட்டை தான் அது. ஆனால் அது கொஞ்சம் விஷயம் இருக்குது அதில், உண்மையிலே அது நல்லா வேகம் இருக்குது, காலை தூக்கி எறியுது, எல்லா செயலுமே செய்யுது. ஆனால் நம்மகிட்ட ரொம்ப வடவடன்னு வந்துச்சு, இன்னும் ரெடி ஆகலை அது. அது ரெடி ஆனால் நான் கண்டிப்பாக அதையுமே நான் வீடியோ போட்டு விட்றேன். அதானா என்னமோ வந்ததுமே இறையெல்லாம் சாப்பிட்டு நல்லா வைக்கெல்லாம் சாப்பிட்ருச்சு. கொஞ்சம் அந்த சாணி மட்டும் கொஞ்சம் கழிச்சல் மாதிரி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றணும். இப்போ தான் பூச்சி மாத்திரை போட்டு விட்ருக்கோம், மாறிடும் அது. எங்கள் மாமா கூட சொன்னாங்க, கழியுது மாடு ரொம்ப கழிச்சல் இருந்துச்சுன்னா பூச்சி மாத்திரை போட்டோம்னா அந்த உள்ளே இருக்க பூச்சியெல்லாம் கிளியர் பண்ணிடுச்சுன்னா அந்த செமிக்கிற தன்மை அதிகரிக்கும். அப்படியே நிற்கலைன்னா கழிச்ச மாத்திரை போட்டுக்கலாம். அப்படி இப்போ மாடு போய் மஞ்சோட்டில் அவுக்கிறதுன்றது வந்து சும்மா நல்ல மாடாக லட்சக்கணக்குலையோ இல்லை ஆயிரக்கணக்குலையோ போட்டு வாங்குறத பற்றி ஒன்றும் இல்லை, கொண்டு போய் அவுக்கலாம். அதை பற்றி நம்ம பெரிய லெவலில் இஷ்டப்படுறதில்ல. என்னையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கொஞ்சம் உடம்பு இருக்குது, இல்லை கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அந்த மாதிரி மாடுகளை வாங்கி அதை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் அவுக்கணும். இன்னொருத்தவங்க அவுத்ததை வாங்கிட்டு வந்து அவுக்குறதுல நம்மளுக்கு இஷ்டம் கிடையாது. அப்படி இல்லைன்னா ரிசல்ட் தெரியாத மாடு, இந்த சந்தைக்கெல்லாம் வந்தால் வீடியோ இருக்காது, அது எப்படி வரும் என்னன்னே தெரியாது. ஆனால் நம்ம கணிப்புன்னு ஒன்று இருக்கும், இந்த மாடு இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போய் அவுத்து அன்னைக்கு நம்ம ரிசல்ட் ஆக்கும்போது ஒரு சந்தோஷம் வரும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வீடியோ வாங்கி பார்த்து மாடு வாங்கி இது பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த வாடியை நீங்கள் நெருங்கி போக போக உங்களுக்கு தெரிஞ்சிடும் மாடு இன்றைக்கி என்ன பண்ணும் ஏதுன்னு. ஆனால் உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியாத மாடை நீங்கள் வாங்கி அவுத்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டே இருக்கும். அந்த கடைசி அந்த 5 செகண்ட் அந்த வாடியிலேருந்து வெளியே வரப்போ அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அதுக்காக தான் சொல்கிறேன், என்றைக்குமே ரிசல்ட்டு தெரியாத மாடை தான் வாங்கி அவுக்கணும். அது ஜெயிக்குது தோக்குது அது ரெண்டாவது. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நாளைக்கே சாக போகிறோமான்னு கேட்டால் கிடையாது. அப்படின்றப்போ ஒரு வேளை தோற்றுட்டோம்னா அடுத்து நம்ம திரும்ப முயற்சி பண்ணுவோம். அடுத்த வட்டம் நம்ம கணிப்பு வேறு மாதிரி இருக்கும்ல, அடுத்த வட்டம் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும்ல. அவ்வளோதான் நம்மளுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நல்ல மாடு தான், நல்ல உயரம் இருக்குது, நீளம் இருக்குது, காது மட்டும் அறுத்துருக்காங்க, கொஞ்சம் விளைஞ்சிருச்சு மாடு. நல்ல மாடு உண்மையிலே, நல்ல பிறவியான மாடு.
சூப்பர் மாடு, காக்காலைக்கெல்லாம் விட்டுக்கலாம். இப்போ ஊருக்குள்ளெல்லாம் கோயில் மாடு தான் முக்கால்வாசி பசுக்கள்லாம் விழுகும். அந்த மாதிரி தோரணைக்கெல்லாம் இந்த மாடுகள்லாம் வாங்கி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்ல மாடு உண்மையிலே. அடுத்து இந்த அதெல்லாம் கண்டு மாதிரி இருக்குது. இதுவுமே எப்படி 4 பல்லு 6 பல்லு குறையாமல் இருக்கும். இந்த செவலையை பாருங்கள், நல்லா வேகமாக இருக்குது மாடு. நல்லா அதாவது ரொம்ப நுணுக்கமாக பார்க்குது. ஆள் எங்கிட்டு வர்றேன் போகிறேன் அதை பூராமே பார்த்து செயல்படணும்னு நினைக்கிது. அப்படி மாடுகள்லாம் நல்லா இது யோசித்து பண்ணுங்க வாடியில். அவ்வளோதான், சந்தை முடிஞ்சிச்சு. இது கடைசி நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டுருக்கேன். இந்த மரையெல்லாம் குட்டை தான். அது போக இந்த வால் வேறு கொஞ்சம் மொட்டு வால் மாதிரி இருந்துச்சு. ஒரு அண்ணன் கேட்டிருந்தாங்க, அண்ணே மொட்டு வால்னா என்னதுன்னு கேட்டிருந்தாங்க. அது ஒன்றுமே இல்லைண்ணே, இப்போ மாடோட வால் இருக்குல்ல, ஒரு வேளை நம்ம வாடிக்குள்ளே அவுக்கும்போது அந்த கதவை அடைச்சிருவாங்க, அதில் கட்டாயிரும். அப்படி இல்லைன்னா கண்டு போட்டப்போ ஏதாவது பசுவே தெரியாமல் மிதித்து வால் கட்டாயிரும். இப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிற வண்டி எதுலையாவது அடிபட்டு கட்டாயிரும். அதை வந்து மொட்டு வால்னு சொல்லுவாங்க. ஒரு சில மாடுகளுக்கு வந்து பிறவியே அப்படி வரும்னுவாங்க. ஆனால் கண்டு போடும்போதே அப்படி இருந்து இப்போ வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. மேபி இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி இந்த வாரம் வீடியோ முடிஞ்சுச்சு நண்பர்களே. அடுத்த வாரம் பார்ப்போம். பாய் பாய்.